ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசதசே நமசதசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாகம சிந்தனைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
குலதெய்வ கோவில்களுக்கு அந்நியர்களை அழைத்துச் செல்லக்கூடாது என்கிறார்களே, அது ஏன்?
குலதேவதை கோயிலுக்கு போகும்போது அந்த குலதெய்வத்தை தன் தெய்வமாக அல்லாதவர்களை அழைச்சிண்டு போகக்கூடாதுன்னு சொல்றாளே, ஏன் அப்படின்னு கேட்குறாரு. முதல்ல குலதெய்வம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டா இந்த கேள்வியை நம்ம கேட்க மாட்டோம். என்னன்னா, இப்ப ஆலயத்துல இருக்கக்கூடிய தேவதைங்கிறது வேற, அதுலேயே பரிவார தேவதை, ஆசன தேவதை, அந்தரிட்ச தேவதை, ஆகாச தேவதை, பூ தேவதை, நிறைய தேவதைகள்ல பல வகைப்பாடு இருக்கு. அதுல இந்த குலதெய்வத்தை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மானுடனாக பிறந்து இறையருளினாலே சாலோக முக்தியை அடைந்தவர்கள் குலதெய்வம் என்று சொல்லப்படுகிறார். அப்போ சாலோக முக்தின்னா என்ன அப்படின்னா, இறந்த பின்னும் தன்னை பிறருக்கு உணர்த்துகிற வல்லமை கொண்ட ஆன்மாக்கள், அதை தான் குலதெய்வம்னு சொல்றோம். அந்த ஆன்மாக்களுக்கு என்ன ஒரு வல்லமை இருக்கு? தேவதைக்கு இருக்கிற வல்லமை கொஞ்சம் இருந்தா கூட கொஞ்சம் நம்மளை விட மேலே, ஆனா தேவதைகளை விட கொஞ்சம் கீழே இந்த குலதெய்வதைங்கிறது. அதனால நம்மள மாதிரியே கர்ப்பத்துல தோன்றி வளர்ந்து அவ வந்து தேவதையை ஆராதனை பண்ணி, இல்லை ஒரு சமூகத்துக்காக உயிர் தியாகம் பண்ணி, இல்லை தன்னுடைய இனத்துக்காக உயிர் தியாகம் பண்ணி, அந்த மாதிரிலாம் பண்ணினா அவ வந்து இறந்த பிறகும் தன் ஆன்மாவை பிறருக்கு உணர்த்துகிறார்கள். இறந்த பிறகு அவ வந்து நான் இருக்கேன்னு சொல்லணும், சமூகத்துக்கு உணர்த்தின வரலாறு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த குலதெய்வம்னு சொல்ல முடியும். அப்போ அந்த முன்னோரில் ஒருவர் தான் இந்த குலதெய்வம் என்று அழைக்கப்படுகிறார். அப்ப குலம்னா என்ன அப்படின்னா தொப்புள் கொடின்னு அர்த்தம். குலம்ங்கிற வார்த்தைக்கு தொப்புள் கொடின்னு அர்த்தம். எந்த இடத்துல தொப்புள் கொடி முடிஞ்சு போய்டுறதோ, ஒருத்தருக்கு வாரிசே இல்லைன்னா அந்த குலம் அதோட முடிஞ்சு போச்சு. அதனாலதான் குலதெய்வத்துக்கு என்ன பண்ணுவான்னா, பிறந்தா தொட்டில் கட்டுவா, போனா போக மாட்டா. யாராவது இறந்துட்டா அங்கே போக மாட்டா. அப்போ அந்த பிறந்ததையும் இற இறப்பையும் அந்த சாமிக்கு நம்ம அறிவுறுத்துறோம். அதனால சொந்தக்காரர்கள் என்ற முறையில் அப்போ யாரை குலதெய்வத்துக்கு அழைச்சின்னு போவா அப்படின்னா, யார் கர்மா பண்ணுறதுல தீட்டு அதிகாரம் இருக்கோ அவா மாத்திரம்தான் குலதெய்வத்துக்கு உரியவர்கள் அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுங்களேன், பொண்ணை கல்யாணம் பண்ணி அடுத்தவா வீட்டுக்கு கொடுத்துடணும்னா அவளுடைய கோத்திரத்துக்கோ அவங்க இனத்தை சார்ந்தவளாக அந்த பெண் மாறுபடுவதனால வழி வழியாக வரக்கூடிய புத்திர வாரிசுகள் பங்காளிகள் இறந்தா தீட்டு காக்கிறவா பிறந்தா தீட்டு காக்கிறவா மாத்திரம்தான் அந்த குலதெய்வ கோயில் வழிபாட்டிற்கு உடன் இருந்து செய்யத்தக்கவர்கள். சரி, அப்ப அவளுக்கு மாத்திரம்தான் அருளக்கூடிய வல்லமை அந்த முக்தி பெற்ற ஆன்மாவுக்கு இருக்கு. அந்த ஆன்மாவை நீங்க எந்த என்ன வேணாலும் பேர் சொல்லிங்க, ஏதோ ஒரு தெய்வத்தை குலதெய்வம். இப்ப எனக்கு வந்து அங்காள பரமேஸ்வரின்னு அர்த்தம். அந்த அங்காளம்மனும் அதே மாதிரிதான். நீங்க எப்படி குலம்னு சொன்னாலே அது அந்த பங்காளிகளுக்கு மாத்திரமே செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் அதுக்கு ஆற்றல் கிடையாது. அதே மாதிரி குலதெய்வம் வந்து முக்தியை தரக்கூடியதா அல்ல, பிறப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்காது, பிறப்பை வளர்த்தெடுக்கிறதுக்கு தான் குலதெய்வம். அதே மாதிரி ஆன்மாவும் உடம்பும் ஜென்ம விரோதம், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அனித்தியத்துவ, அவ்வியாபகத்துவ, அசுத்தத்துவ, சுத்தத்துவ, வியாபகத்துவ, நித்தியத்துவ. ஆன்மா என்றுமே நித்தியமானது, சரீரம் அழியக்கூடியது. சரீரம் அழிஞ்சிரும் எப்படியா இருந்தாலும். இந்த சரீரத்துக்கு செழிப்பை தருவது இந்த குலதெய்வம். ஆன்மாவிற்கு செழி செழிப்பை தருவது தான் பெரிய தெய்வ தேவதைகள்னு சொல்றோம். அதனால சமய கடவுள்கள்னு சொல்றோம். இப்ப இந்த குலதெய்வங்கிறது என்னன்னா சரீர சம்பந்தம். சரீர சம்பந்தம்ங்கிறது ஒரு குறுகிய வட்டம். இந்த சரீரத்துக்கு கூட பிறந்தவா, தாய் வழி தந்தை வழி தன் வழி உறவு, அவ்வளவுதான். இவாதான் அந்த குலதெய்வத்துக்கு உரியவர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, தன் வழி உறவு. அதுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவ குலதெய்வத்துக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை. அதனால அவளை தான் அது கிட்டத்தட்ட வந்து ஒரு சிரார்த்தம் அப்படின்னு சொன்னா எப்படி அது குலதெய்வமே ஒரு சிரார்த்த வழி வழிபாட்டினுடைய ஒரு உயர்நிலை பண்பு. சிரார்த்தத்துல ஒரு சில பண்பு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இறந்த ஆன்மாவானது முக்தியை அடையிறது, அதுதான் சிரார்த்தத்தினுடைய நோக்கம்.
அப்படி முக்தி அடையிறதுல பல நிலை இருக்கு. சாலோக சாரூப சாமீப சாயுஜ்யன்னு. அதுல சாலோக நிலையில இருக்கக்கூடிய பித்ரு தேவதையை தான் நம்ம வந்து குலதெய்வம்னு சொல்றோம். அந்த தேவதைக்கு உடல் நலத்தை தரக்கூடிய பண்பு இருக்கிறதுனால, பிற அதுக்கு மேல அதுக்கு ஆற்றல் இல்லாததுனால, அது தன் சொந்தக்காரரை மட்டுமே தெரிந்து கொள்வதனால அந்த தேவதையை அந்த தேவதை வந்து குலத்தை வைத்து நம்மளை புரிஞ்சுக்கும். அந்த தேவதை பார்க்கும், அந்த தேவதை பேசும், குலதெய்வமும் பேசும். பெரிய தேவதை மாதிரி பேசாம இருக்காது. குலதெய்வம்னா பேசும், சாமி வந்து பேசும். அப்படி வந்து அது எதை வச்சு அடையாளம் கண்டுபிடிக்குதுன்னா தன்னுடைய கொடின்னு சொல்லுவா. கொடின்னா அந்த தொப்புள் கொடி, அந்த கொடியை வச்சு அதை அடையாளம் கண்டுபிடிக்கும். அது மாதிரி அந்த குலத்துல இருக்கிறவா பிறந்தா அதுக்கு தொட்டில் கட்டி அறிவிப்பா, போனா அதுக்கு பட்டம் கட்டி அறிவிப்பா. ஏ பிறப்பு இறப்பு கணக்கோடு தொடர்புடையது. அதனால அதுக்கு பிற நண்பர்களையோ இல்லை அந்த குலதெய்வம் இல்லாதவர்களையோ அழைத்து சென்று வழிபாடு செய்வது என்பது நம்ம அனுகிரகத்தை குறைக்கும். ரெண்டாவது, அந்த தேவதைக்கு அது குறுகிய அளவு ஆற்றல் உடையதுனால அதுக்கும் ஒரு சில பிரச்சனை வரும். அதனால அந்த குலதெய்வ பூஜைக்கு இதனால கூட்டின்னு போக வேண்டாங்கிறது தான் சாஸ்திரங்களுடைய பரிந்துரை. அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.